நீலி அவுரி hair oil ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீலி அவுரி இலை எடுத்திருக்கேன். இப்போ அது கூட கருஞ்சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா அவுரி பொடி, அதாவது வந்து அது வந்து நீலி அவுரி, இது வந்து இன்னொரு அவுரி, அவுரிலே 2 ரகம். அதனால் அந்த இன்னொரு அவுரி வந்து பொடி கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே போட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்ச பொருள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு 1/2 லிட்டரு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து அதிகம் கொதிக்க விடாமல் ஒரு மிதமான சூட்லேயே நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டுக்குவோம். oil லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச விழுதை வந்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுனதுனால என்ன அப்படின்னா ரொம்ப பொங்கி வரும். அதனால் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா அதிகமாக பொங்கி கீழே வழிஞ்சிரும். பொங்காமல் பார்த்துக்குங்க. இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பொங்கிக்கிட்டு வருதுன்னு. மிதமான தீயில இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதிகம் பொங்காது. எண்ணெய் காய காய அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். எசன்ஸ் எல்லாம் இறங்கின பிறகு நம்மளுக்கு பச்சை கலரில் oil ரெடி ஆயிரும். இது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். oil ரெடி ஆயிடுச்சிங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ இது ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம நல்லா வடிகட்டி ஒரு பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இதை நம்ம டெய்லியும் தேய்ச்சிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாரத்தில் 2 முறை நல்லா oil மசாஜ் மாதிரி வச்சுட்டு நம்ம குளிச்சுக்கிட்டு வரலாம். இப்போ இந்த மாதிரி இந்த oil வந்து நம்ம தேய்ச்சிக்கிட்டு வரும் பொழுது ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி ஹேரை வந்து நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.